ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம ஹாப்பி கிச்சன்ஸில் கொங்குநாடு style நாட்டுக்கோழி பிரியாணி எந்த விதமான பிரியாணி மசாலா ஆர் பவுடரும் கடையில் வாங்காமல் வீட்லேயே சூப்பராக மசாலா ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நாட்டுக்கோழியும் மஞ்சள் தூள் அண்ட் கல்லுப்பு சேர்த்து 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு சிக்கன் மூடுற அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. எகைன் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு 5 to 6 whistle விட்டு எடுத்துருங்க. அப்போ தான் நாட்டுக்கோழி நல்லா வெந்து வரும். இது வேகட்டு வாங்க, நம்ம மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு 30 to 35 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருங்க. இதை நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் நல்லா காரம் சேர்த்துக்கிறவங்களா இருந்தால் இங்கே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 25 பல்லு போல் பூண்டு அண்ட் பெரிய சைஸ் இஞ்சி உள்ளே சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்த 2 சின்ன சைஸ் தக்காளி உள்ளே சேர்த்து வதக்கலாம். இப்போது இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கை கொத்தமல்லி, ஒரு கை புதினா உள்ளே சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். நம்ம ஹீட்டாக இருக்கும்போதே உள்ளே போட்டால் கூட ஓகே, இல்லைனா நீங்கள் ஜாரில் சேர்த்து அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்தோன்னா நமக்கு பிரியாணிக்கு தேவையான மசாலா ரெடி. அடுத்து நம்ம சிக்கன் 5 to 6 whistle வந்தாச்சுங்க. பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒன்ஸ் சிக்கன் வெந்துடுச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைனா 2 விசில் எக்ஸ்ட்ரா கூட விட்டு எடுத்துருங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதே தண்ணியில் தான் நம்ம பிரியாணி செய்ய போகிறோம். அடுத்து குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து பிரியாணி ஸ்பைசஸ் ஆட் பண்ணிடலாம். 2 பட்டை, ஒரு மராத்தி மொட்டு, ஒரு மெய்ஸ், 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 ஸ்டார், கொஞ்சமாக கல்பாசி அண்ட் ரோஸ் பெட்டல்ஸ். இப்போ இது எல்லாமே உள்ளே சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது 500 கிராம் பிரியாணி அரிசிக்கான அளவுங்க. அடுத்து 2 பெரிய சைஸ் பல்லாரி இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஆனியன் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி உள்ளே சேர்த்து வதக்கி விட்டுருங்க. இப்போது தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட் உள்ளே சேர்த்துடலாம். இப்போது இந்த மசாலா பேஸ்ட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சிக்கன் உள்ளே சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் சிக்கன் வேக வச்ச தண்ணி ஒரு கிளாஸ் சேர்த்துடலாம். நான் வீடியோவில் ஆட் பண்ண மிஸ் பண்ணிட்டேங்க, நீங்கள் சேர்த்துடுங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க 1/2 கிலோ பிரியாணி அரிசி உள்ளே சேர்த்துடலாம். யூஸ்வலாக நம்ம எந்த கப்பில் பிரியாணி அரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் 2 மடங்கு தண்ணி சேர்த்தணுங்க. இந்த தண்ணியில் நான் பிரியாணி அரிசியை ஊற வச்ச தண்ணி அண்ட் நம்ம சிக்கனை வேக வச்சுருக்க தண்ணி அண்ட் கொஞ்சம் தேங்காய் பால் எல்லாமே சேர்த்துருவேங்க. ரிமைனிங் எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அதை மட்டும்தான் நார்மல் வாட்டராக ஆட் பண்ணுவேன். இப்போ நான் சிக்கன் வேக வச்ச தண்ணி மட்டும் உள்ளே சேர்த்து கலந்து விட்டுருக்கேன். காரத்துக்காக ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2 கிளாஸ் அரிசி ஊற வச்ச தண்ணி இப்போ நான் உள்ளே சேர்த்துறேன். ஏற்கனவே ஒரு கிளாஸ் சிக்கன் வேக வச்ச தண்ணி சேர்த்துட்டோம். Half glass normal water and half glass pole coconut milk, டோட்டலாக 4 கிளாஸ். அடுத்து கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் சேர்த்துருங்க. ஹாஃப் லெமன் ஸ்குவீஸ் பண்ணிடலாம். அண்ட் எகெயின் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க.
இப்போது இந்த மசாலாஸ் எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே நம்ம மூடி போட்டு வச்சிட வேண்டாம். Because நம்மளோட மசாலா கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால கீழே அடி பிடிக்கும். ஸோ அதனால் நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா விசில் போட்டு வைங்க. ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதும். அவ்வளோதாங்க, நம்மளோட அருமையான அட்டகாசமான கொங்குநாடு style நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி. இதை மட்டும் சர்வ் பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி சண்டே லஞ்ச் நாட்டுக்கோழி பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணிவிட்டு அண்ட் அகெயின் கொஞ்சம் சிக்கன் எடுத்து நாட்டுக்கோழி வறுவல் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த வறுவல் எப்படி செய்கிறதுங்கிறதுக்கான வீடியோவை நெக்ஸ்ட் டைம் நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம ஹாப்பி கிச்சன்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much.